அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சயலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. நம்மள பல பேர் பலவிதமான திட்டமிடல்கள் செய்வோம். இன்றைக்கி இந்த இடத்துல இருந்து பணம் வரணும், இன்னும் நாலு பணம் கொடுக்கணும், நம்முடைய வாழ்க்கையின் நெறிமுறைகளை இப்படி இப்படி செய்யணும் அப்படிங்கிற திட்டமிடுதல் நம்மால் செய்ய முடியும். ஆனால் அதை நிறைவேற்றி தருவது, நடத்தி தருவது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பிரபஞ்சம் அப்படிங்கிற இயற்கைகிட்ட தான் இருக்குது. முக்கியமாக கடவுள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, அவங்கள்ட்ட தான் இருக்குது. இதை எப்படி உணரலாம் அப்படின்னோம்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர், ஜோட ஆர்வலர், வயதில் கூடினவர். நான் சிறு பிள்ளையாக இருக்கும் பொழுது, கல்லூரி படிப்பு படிக்கும் பொழுது, அவர் வந்து பார்த்திங்கன்னா தினசரி அவருடைய அலுவலகத்தில் 1 கிலோ 2 கிலோ அப்படின்னு ஆப்பிள், மாதுளம்பழம், கொய்யாப்பழம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பணம் கம்மியாக இருந்ததுன்னா வெள்ளரிக்காய், இப்படி வந்து நிறையா வாங்குவார். வாங்கி கொண்டு வந்து அவர் வந்து அவர் அமர்ந்திருக்கின்ற மேஜையில் வச்சிருவார், மொத்தமாக தட்டிடுவார். அவங்க அலுவலகத்துக்கு யார் யாரெல்லாம் வர்றாங்களோ ஆளுக்கு ஒன்று எடுத்து சாப்பிடுங்கம்பார். அவர் இடத்துக்கு யார் போனாலும் அங்கே இருக்கிற ஏதோ ஒரு தின்பண்டத்தை வந்து கொடுத்துட்டே இருப்பார். அவர் சொல்லுவது என்ன அப்படின்னா, நான் கூட கேட்டேன், என்னண்ணே இவ்வளோ வாங்கிட்டு வந்து வச்சுருக்கிறீங்க, ஆஃபீஸில் நீங்கள் நானும் தான் இருக்கிறோம், இவ்வளோ வாங்கி வச்சுருக்கிறேன், யார் வருவா அப்படின்னு. அப்படி இல்லை, கடவுளால் படைக்கப்பட்ட பிரபஞ்சத்தால். அன்றைக்கி வந்து நான் போன அன்றைக்கி வெள்ளரிக்காய் நிறையா வாங்கி வச்சுருந்தாங்க. இந்த வெள்ளரிக்காய் சாப்பிட்றதுக்கு யார் யாருக்கெல்லாம் கொடுப்பன இருக்கோ அவங்க மட்டும்தான் அந்த ரூமுக்குள்ளே வருவாங்க, மற்றவங்க வரமாட்டாங்க. நம்மளே வழியை போய் கொடுத்தா கூட அந்த பிரபஞ்சத்தினரெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க சாப்பிட மாட்டாங்க. அதை வாங்கி என்னோடய வீட்டுக்கு கொண்டு போகிறேன், என் மனைவிக்கு கொண்டு போகிறேன், என் பிள்ளைகளுக்கு கொண்டு போகிறேன்னு சொல்கிற ஆளுகளும் உண்டு. அப்படின்னா எந்த ஒரு விஷயத்தையுமே நாம் அனுபவிக்கணுங்கிற பிராப்தம் இருந்தால் மட்டும்தான் அனுபவிக்க முடியும். அது உணவுப் பொருளாக இருந்தாலும் சரி, பணம் சார்ந்த பொருளாதார விஷயமாக இருந்தாலும் சரி, வீடு வண்டி வாகனம் சொத்து சுகம் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் சரி, அனைத்துமே இந்த பிரபஞ்சம் நாம் அனுபவிக்கணும்னு இருந்தால் மட்டும்தான் அதை வந்து அனுபவிக்க அலோவ் பண்ணும். இதை வந்து நம்ம புரியணும். அப்போனா அனைத்துமே முன்னக்கூடி நாம் திட்டமிடுவது போல இறைவன் அப்படிங்கிற பிரபஞ்ச சக்தி முன்னக்கூடி இன்னார் ஆளுக்கு இன்னென்ன விஷயங்கள் இந்தந்த நேரத்தில் இப்படி இப்படி நடக்கணும் அப்படின்னு எழுதப்படுது. ஒரு சில நேரங்களில் நம் வீட்டில் இருக்கிற மனைவிமார்கள் வீட்டில் தோசை சுடுவாங்க, அவங்களுக்கு சேர்த்து சுட்டுக்கிட்டு இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு விருந்தாடி வந்துடுவாங்க, தன்னுடைய சாப்பாடுகின்ற தோசையை அடுத்தவங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதற்கப்புறம் அவங்க தற்காலிகமாக உப்புமா மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சு கூட சாப்பிடுவாங்க. அப்போனா தனக்குன்னு படைக்கப்பட்ட ஒரு பொருள் எதிர்பாராமல் என்ற திடீர் விருந்தாளிகளுக்கு உணவாக கொடுப்பது போல் இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது நம்மளுக்கு எதை கொடுக்கணுன்னு இருக்கோ அதை மட்டும்தான் கொடுக்கும். இதை உணர்ந்துட்டால் நாம் தான் வெற்றியாளர். அப்போனா எதுவுமே நம்ம கையில் இல்லை. அப்போ நம்ம அனுபவிக்கணும். அப்படின்னா என்ன செய்யணும்? ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு பைரவர் வழிபாடு மட்டும் உங்களோட ஆயுள் காலம் முழுக்க உங்களோட ஜாதகத்தில் கிரகங்கள் எங்கேனாலும் இருக்கட்டும், பைரவர் வழிபாடு மட்டும் ரெகுலராக பண்ணிக்கிட்டே வாங்க. காலையில் போகலாம், சாயங்காலம் போகலாம், இரவில் போகலாம், உங்கள் தகுதிக்கு தக்க போய் வாங்க, வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி.